Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களைக் காப்போம் தமிழகத்தை_மீட்போம் என்ற புரட்சித்தமிழரின் எழுச்சி பயணத்தின் முப்பத்தி எட்டாவது நாளான இன்று திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில அதிமுக மக்களுக்காக செய்த சாதனைகளையும் திமுக மக்களுக்கு கொடுத்த வேதனைகளையும் இந்த வீடியோல பார்க்கலாம். காவிரி ஆறு, உயர்ந்து நிற்கும் திருச்சி மலைக்கோட்டை, உச்சிப்பிள்ளையார் கோவில் இவை அனைத்தும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் சிறந்த அடையாளங்கள் ஆகும். மலைக்கோட்டை நகரம் என்று அழைக்கப்படும் திருச்சி மாநகரின் முதன்மையான ஒரு பகுதியாக திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி விளங்குது. நத்தர்ஷா பள்ளிவாசல், புனித ஜோசப் தேவாலயம், விமான நிலையம், புனித ஜோசப் கல்லூரி, சத்திரம் பேருந்து நிலையம், காந்தி சந்தை, காவிரி பாலம், தெப்பக்குளம், பெரிய கடை வீதி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சாலை போன்றவை திருச்சி கிழக்கு தொகுதியின் சிறப்பம்சங்கள். திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி நகர் சார்ந்த தொகுதி என்பதால் அதற்கேற்றபடி பல பிரச்சனைகள் இந்த தொகுதியில இருக்கு. ஒருபுறம் ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணி மிக மந்தமாக நடக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி வரப்போகிறது என்று குப்பை தொட்டிகளை அகற்றிவிட்ட நிலையில தொகுதியின் பல பகுதிகள் குப்பை தொட்டிகளாகி விட்டன. மறுபுறம் விமான நிலையம் விரிவாக்கம், புதுக்கோட்டை திருச்சி நெடுஞ்சாலையை அகலப்படுத்தும் பணி நடந்து வருது. இந்த விரிவாக்க பணிகள் காரணமாகவும் தொகுதியில வணிக வளாகங்கள் அதிகமாக உள்ள தொகுதி என்பதாலும் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. குடிநீர் தட்டுப்பாடு, குவியும் குப்பைகள், கழிவுநீர் பிரச்சனைகளும் திருச்சி கிழக்கு தொகுதியில் இருக்கு. திருச்சி கிழக்கில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பிருந்த அதே சாலைகள் தான் இன்றும் தொடருது. எனவே சாலைகளை புதுப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கு. உய்யக்கொண்டான் ஆற்ற தூர்வார வேண்டும், திருச்சி மலைக்கோட்டைக்கு ரோப் கார் வசதி வேண்டும், அந்த பகுதியில நடை மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகள் இருக்கு. கள்ளிக்குடி காய்கறி சந்தை வெகு தொலைவுல இருப்பதால அங்க போக வர சிரமமா இருக்கு. எலசே காந்தி மார்க்கெட்டை சீர்படுத்தினால் கூட போதும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. காந்தி சந்தை வெங்காய மண்டிகளை இடமாற்றினால் நல்லது என்ற எண்ணமும் மக்களிடம் இருக்கு. சிங்காரத்தோப்பு பகுதி யானை குளத்துல வணிக வளாகம் கட்டும் பணி அப்படியே கிடப்பில் கிடக்கு. இப்படி திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்க மக்களின் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றதான் நமது புரட்சித்தமிழர் எடப்பாடியார் அங்க மக்களை நேரடியா சந்திச்சு எழுச்சி உரையாற்ற இருக்கிறாரு.